சரவண மாமாவுக்கும் கல்யாணம் ஆன கையோட ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ.
இப்போ மாப்பிள்ளை எங்க தூங்குறாரு?
மாடியில.
ம். சரி வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
ம்.
என் தாத்தா பேர் பரமசிவம்.
ஆ.
எனக்கு பேர் தான் தெரியுமே தவிர மற்றபடி அவர் மூஞ்சியை கூட நான் பார்த்ததில்ல.
<laughs>
அப்புறம் என் பாட்டி பேர் வந்து கோதை நாயகி.
ம்.
அவங்கள பற்றி சொல்லி நான் கேள்வி தான் பட்டிருக்கேன், அவங்களையும் நான் பார்த்ததில்ல.
ஏங்க, வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓ, அப்படியா? ஆ.
சரவணனுக்கு ரூம் ரெடி பண்ணல. கல்யாணம் முடிஞ்ச கையோட ரூம் ரெடி பண்ணிடுவோம்.
ம், சொன்னாங்க.
பத்திரிக்கை அடிக்க எல்லார் பேரும் தெரியணும்னு சொன்னேன்ல, அதை தான் நான் இவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
சம்மந்தி, நீங்க எங்க பத்திரிக்கை அடிக்க போறீங்க சம்மந்தி?
அது நம்மளுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் ப்ரெஸ் வச்சுருக்காரு.
ஆ.
ஓ,
அது இல்லாமல் நம்ம வியாபார சங்கத்தில் இருக்கிறவர் அவர்.
அப்படின்னா உங்களோட நம்பர் எங்ககிட்டயும் கொடுங்க, நாங்களும் அங்கேயே அடிச்சு போடல பத்திரிக்கைய.
எதுக்குங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக பத்திரிக்கை அடிச்சுக்கிட்டு? நம்ம அடிக்கிற பத்திரிக்கையில் இரு வீட்டார் அழைப்புன்னு சொல்லி ஒரே பத்திரிக்கை அடிச்சிருவோம்ன்ற.
ஆ? <laughs>
ம். அது கூட நல்ல யோசனை தான் சம்மந்தி.
அப்புறம் நீங்க சேர்த்தே அடிச்சிருங்க, அதுல பாதி பணத்தை நாங்களே கொடுத்துடுறோம்.
ம்.
<laughs> நீங்கள் வேற விடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
சமையலுக்கு கூட நிச்சயத்துக்கு வந்து சமைச்சவரையே ஏற்பாடு பண்ணிடலாம்னு நினைச்சோம்.
ஆ.
அப்புறம்தான் எங்க மாப்பிள்ள இன்னொருத்தரை பத்தி சொன்னாரு. அவரையே ஏற்பாடு பண்ணிடலான்னு இருக்கோம்.
தாராளமா ஏற்பாடு பண்ணுங்க சம்மந்தி. எல்லாமே உங்க விருப்பம்தான். இதோ பாருங்க, எங்க எம்புட்டு பணம் கொடுக்கணுங்கிறத மட்டும் சொல்லுங்க, நாங்க கொடுத்துடுறோம்.
<laughs> சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
மாப்பிள்ளைக்கு நகை எடுக்க போலான் இருக்கோம். 10 பவுண்ட்ல ஒரு செயின், 3 பவுண்ட்ல ஒரு பிரேஸ்லெட்டு, அப்புறம் 2 பவுண்ட்ல மோதிரம். இதெல்லாம் சரியா இருக்கும்ல?
இத பாருங்க, எல்லாம் உங்க விருப்பம். இதெல்லாம் எங்க கிட்ட கேட்கணும்னு ஒண்ணும் இல்ல.
ஆ.
பொண்ணு வீட்டுக்காரங்களை போட்டு பிச்சு எடுக்கிற இந்த காலத்துல என்ன சொன்னாலும் சரின்னு சொல்ற நீங்க எங்களுக்கு சம்மந்தியா கிடைக்க நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs>